துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
சரிங்க மாமா, நான் போனை வச்சுட்டுமா?
ம், ஆமா லடி பொண்டாட்டி, ஃபோனை வச்சு தான் ஆகணும்ல. காலையில என் பொண்டாட்டிக்கு காலேஜ் இருக்குல்ல. சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் ஓடிடுச்சு, நாளைக்கு ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ணுடி மாமா. நாளன்னைக்கு காலையில டக்குன்னு வந்துடுவேன், சரியா?
ம், கண்டிப்பா மாமா, உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சீக்கிரம் வந்துருங்க மாமா. லவ் you மாமா.
லவ் you டூடி பொண்டாட்டி. சரி, என் பொண்டாட்டி கிட்ட பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ள போங்க பார்க்கலாம்.
மாமா அதெல்லாம் வீட்டுக்குள்ள போயிடுவேன், நீங்க போனை வைங்க. இந்த இருக்க வீட்டுக்குள்ள எனக்கு போக தெரியாது. சரி, நான் போனை வச்சுட்டுமா?
ம், அது சரி. சரிடி பொண்டாட்டி, வைக்கிறேன். பாய்டி செல்லக்குட்டி, குட் நைட்.
ம், பாய் மாமா, குட் நைட், லவ் you மாமா.
லவ் you என் பொண்டாட்டி. சரிம்மா, வைக்கிறேன், மாமாக்கு தூக்கம் வந்துருச்சு.
ஆ சரிங்க மாமா.
ஏய்,
<laughs> என்ன பாக்குறீங்க? என்னடா நம்ம இவ்வளவு குத்தலான்னு வந்தா நம்ம கிட்ட இருந்து கத்தியை புடுங்கிட்டாலேனா? உங்ககிட்ட இருந்து புடுங்கின கத்தியை திருப்பி எடுத்து உங்க மேலேயே எனக்கு சொருக தெரியும். சொருகிட்டு போக எனக்கு 5 நிமிஷம் ஆகாது. அது மட்டும் இல்ல, என் மேல எந்த கேஸுமே இல்லாம என் புருஷன் என்ன வெளியில கொண்டு வந்துருவாரு. ஸோ நான் எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். இப்ப நினைச்சாலும் உங்களை போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். எப்படி நான் வசதி உங்களை போட்டுடவா? அந்த அளவுக்கு தில்லும் தைரியமும் எனக்கு என் புருஷன் கொடுத்துட்டு தான் போயிருக்காரு.
என்னடி என்கிட்ட இருந்து கத்தி பிடிங்கிட்டா நான் பயந்துருவேனா? என்னமோ வீரவசனம்லாம் பேசுற, என்ன நீ போட்டுருவியா? எங்க போட்டு பார்க்கலாம்.
<laughs> அண்ணா, பொண்ணு தானே, லேஸ்ல எடை போட்டுறாதீங்க. நான் போட்டேன் பொட்டுன்னு போயிடுவீங்க, பாத்துக்கோங்க.
ஏய், என்னடி மிரட்டையோ? உன்னை இப்ப என்ன பண்றேன்னு பாருடி.
அண்ணா, உங்களால என்ன எதுவும் பண்ண முடியாது. அதையும் மீறி நீங்க என்ன எதனா பண்ணணும்னு நினைச்சீங்க, நான் சும்மா விட மாட்டேன், தூக்கிடுவேன்.
என்னடி பூச்சாண்டி காட்டுறியா? இப்ப இங்க யாருமே கிடையாது. உன்னை நான் என்ன வேணா பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்ப நீ தனியா சிக்கன சிட்டுடி.
ம், பரவாயில்லையே, நான் தனியா இருக்கேன்னு நினைச்சுதான் நீங்க என்ன போடுறதுக்கு வந்திருக்கீங்க, அப்படிதானே? என் அருண் மாமா உள்ளதான் இருக்காரு. ஒரு குரல் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இருக்கிற இடம் தெரியாம போயிடுவீங்க. பாத்துக்கோங்க, நான் உங்களுக்கு உயிர் பிச்சை போடுறேன், போயிடுங்க. <laughs> எங்க அருண் மாமா அவர் பொண்டாட்டி கூட இருக்கணும்னு நினைச்சு இங்க இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? <laughs> எங்க அருண் மாமா விஷயம் இல்லாம இங்க இருக்க மாட்டார். என் மாமா அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி எனக்கு பாதுகாப்பாதான் இங்க இருக்க வச்சிருக்காரு. நான் இப்போ ஒரு குரல் கொடுத்தேன், நீங்க அவ்வளவுதான். சொன்னா கேளுங்க, உயிர் பிச்சை கொடுக்க ஓடி போயிடுங்க.
யார் யாருக்குடி உயிர் பிச்சை கொடுக்கறது? கத்துடி, ஏவன் வரான்னு நான் பாத்துறேன். கத்துடி, உன்னை பொண்ணு தூக்கி போட்டு போலாம் தாண்டி வந்தேன். ஆனா இவ்வளவு வாய் பேசுறாள, உன்னை தொடாம தூக்கி போடக்கூடாது. நான் தப்பு பண்ணதுக்கு அர்த்தமாவும் இப்போ உன்னை.
தொட்ரா பாப்போம், உன்னால முடிஞ்சா என் மேல கைய வை பார்க்கலாம். உன் சுண்டு விரல் என் மேல படுறதுக்குள்ளேயே உன் உயிர் உன்னை விட்டு போயிடும் பாத்துக்க.
ஏய், என்ன என்ன பண்ற? கத்தி தூரம் எடு.
என்னடா பயம் வருதா? எங்க நம்மள குத்திருவாளோன்னு பயம் வருதா? நான் குத்துனாலும் நெஞ்சில தான்டா குத்துவேன், உன்ன மாதிரி பின்னாடி குத்த மாட்டேன். என்னடா பாக்குற? இவ்வளவு நேரம் வார்த்தைக்கு வார்த்தை அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்ப வாடா போடான்னு மரியாதை இல்லாம பேசுறாளேனா. இனிமே நீ அண்ணன்ற பதவிக்கு தகுதி இல்லாதவன்டா. என்ன பாக்குற? நீ எங்க வீட்டுக்குள்ள வந்ததுமே உன் திட்டம் என்னன்னு என் மாமாக்கு எல்லாமே தெரியும்.
ஏய், என்ன என்ன சொல்ற?
நீ எங்க வீட்டு வாசல்ல மிதிக்கும் போதே நீ எந்த நோக்கத்தோட மிதிச்சிருக்கேன்னு என் மாமாக்கு எல்லாமே தெரியும்டா. உனக்கு என்ன, உங்க அம்மாவை மென்டல் ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டோம், அதானே உன் பிரச்சனை. போய் பாரு உங்க அம்மா அங்க எப்படி இருக்காங்கன்னு. இன்னைக்கும் என் மாமா உங்க அம்மாவை தன்னோட அத்தைங்கிற நினப்புலதான் அவங்கள பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலமும் அவங்க பைத்தியம்னு நினைச்சு அங்க சேர்க்கல. அவங்க இனிமேலாவது திருந்தணும்னு நினைச்சுதான் அங்க சேர்த்தாரே. ஒரு குடும்பத்தை கெடுத்து அதுல குளிர்காரன்னு நினைக்கிறீங்களே, நீ உங்க அம்மாவும் நல்லவங்களா? உங்களை திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிற என் மாமா கெட்டவரா? அதனாலதான் என் மாமாவையும் என்னையும் அழிக்கிறதுக்கு நீ பிளானோட வந்திருக்க, அப்படிதானடா?
ஏய் ஆமாண்டி, என் அம்மா ஆயிரம் தப்பு பண்ணதாவே இருக்கட்டும், அதுக்காக என் அம்மாவுக்கு பைத்தியக்கார பட்ட கட்டுவீங்களா? சொல்லு.
சரி, உன் அம்மாவுக்கு பைத்தியக்கார பட்ட கட்டினது தப்புதான். அதுக்கு நீ என்னை கொல்லணும்னு மட்டும்தானே நினைக்கணும், என்னை தொடணும்னு நினைக்கிறியே. நீ எல்லாம் என்னடா ஜென்மம்? நான் உனக்கு என்ன முறை வேணும் தெரியும்ல?
அது
உன் கூட பிறந்த தங்கச்சிய நீ இப்படிதான் நினைப்பியா? இல்ல இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தெல்லாம் பாப்பியா?
அது
நீ எந்த நோக்கத்துல என் வீட்டுக்குள்ள வந்திருக்கேன்னு தெரிஞ்சும் என் மாமா உன்னை வீட்டுக்குள்ள விட்டுக்காரு பாரு. அவர் எதுக்கு தெரியுமா உன்னை வீட்டுக்குள்ள விட்டாரு? உன்னை இப்படியே விட்டான் நீயும் குட்டிச்சவரா போயிடுவ. உன்னை அப்படி விட்டுற கூடாது, உன்னை திருத்தி ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் என் மாமா உன்னை வீட்டுக்குள்ளேயே விட்டாருடா. உன் அப்பா ஒரு ஊதாரி, உன் அம்மா குடும்பத்தை கெடுக்கணும்னு ஊர் சுத்திக்கிட்டு வராங்க. இவங்க மத்தியில நீ வளர்ந்து இப்படி இருக்கியேன்னு என் மாமா ஒரு ஒரு நாளும் உன்னை நினைச்சு வருத்தம் மட்டும் தான் பட்டிருக்காரு. உன்னை எப்படியாவது ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு தான் இப்ப வரைக்கும் அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா நீ அவரோட மனைவி, அதுவும் உனக்கு தங்கச்சி முறை, என்ன தொடணும்னு நினைக்கிற பாரு. உன்ன என்ன பாக்குறேன்? என்னடா பூனை மாதிரி பயந்து பயந்து இருந்தவ இன்னைக்கு புலி மாதிரி ஆவேசம் அவரானா?
நான் முன்னாடி மாதிரி பயந்துட்டு இருந்தா அனன்யா இல்லடா. இப்ப நான் சிங்கத்தோட பொண்டாட்டி, என் கார்த்திக் மாமாவோட பொண்டாட்டிடா. அவர்கிட்ட இருக்கிற தைரியமும் வீரமும் கொஞ்சமாவது எனக்கு வேணாம். அதான் என் மாமா எனக்கு தைரியத்தையும் வீரத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காரு. எனக்கு எதனா ஒரு ஆபத்துனா நானே என்னை காப்பாத்திக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காருடா. நீ மட்டும் என்னை தொட மாட்டேன். தொடணும்னு நினைக்கும் போதே நீ உசுரோட இருக்க மாட்ட. இப்ப நான் உனக்கு கொடுத்த சூடே பலமா இருக்கும். எங்க என்னை தொடு பார்க்கலாம். தொடுடா, ஏய் தொடுடா.
அது
உனக்கு என்ன, என்னை கொன்னுட்டா நீ சந்தோஷமாயிடுவியா? நீ உங்க அம்மாவும் திருந்துருவீங்களா? நல்ல வாழ்க்கை வாழ்ந்துருவீங்களா? ஏண்டா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன்? என்னை கொன்னுட்டு ஜெயில போய் உட்காந்து களியா தின்ன போற? அப்பவும் நீ முட்டாள் தான். உன் அம்மா அதே பைத்தியக்கார பட்டத்தோட அங்கதான் இருப்பாங்க. உன் அப்பா ஊதாரித்தனமா ஊரை சுத்திக்கிட்டு தான் இருப்பாரு. நீ ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருப்ப. இதுல எங்கடா நீங்க சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க? இங்க பார், இப்பவும் நான் உன்னை என் அண்ணனா தான் நினைக்கிறேன். என் அண்ணன் தப்பு பண்ணா அடுத்த நிமிஷமே நான் மன்னிச்சு மறந்துடுவேன். இப்பவும் நீ என்னை கொல்ல வந்த பாரு, அதை நான் மன்னிச்சிருவேன். ஆனா தொடணும்னு நினைச்ச பாரு, அதை நான் மன்னிக்க கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா என் மாமாக்காக அதையும் மன்னிக்கிறேன்டா. உனக்கு திருந்தறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன். போய் திருந்தி ஒழுங்கா வாழன்னு. ஓ இல்ல இல்ல, நான் இப்படி தாண்டி இருப்பேன்னு நினைச்சேனா? வா, நீ நானு பாத்துருவோம். பொம்பளைன்னு லேசுல எடை போட்டுட்டல. பொம்பளைன்னா என்னடா? டேய், நாங்க பொங்க ஆரம்பிச்சோம், நீங்க தாங்க மாட்டீங்கடா. புடவைய தூக்கி சொருவிக்கிட்டு தலைமுடிய வரிச்சு கட்டிக்கிட்டு வாரியல கையில எடுத்துட்டு வந்தோம். ஒரு ஆம்பளை எங்க முன்னாடி நிக்க முடியாதுடா. எங்களுக்கு பெத்தெடுக்கவும் தெரியும், போட்டு தள்ளவும் தெரியும். பொம்பளை பொம்பளை தான்டா.
கூந்தல் முடிச்சு குதிக்குது புயல். நீ தறிக்கிட்ட பாரதி மகள். ஆணடக்கணும் பெண் அடங்கணும் எழுதி வச்சவன் யாரு? ஆண்கள்.
இந்த கையில வச்சிருக்கேனே, இதால ஒரு சொருவு சொருவ ஒரு நிமிஷம் ஆகாது. நீ என்ன தடுத்தாலும் உன் நெஞ்சை இது பதம் பார்க்காம விடாது. நான் பதம் பார்த்துருவேன், எனக்கும் தெரியும். வெங்காயம் தக்காளி மட்டும்தான் வெட்ட தெரியும்னு நினைச்சிட்டு இருக்காதுடா. உங்களை மாதிரி ஜென்மங்களையும் வெட்ட தெரியும். வெட்டி தூக்கி போட்டு போறதுக்கு 5 நிமிஷம் ஆகாது. பொண்ணுங்க எதுக்கு வேணாலும் அடங்கி போவான். அதே சமயம் தன் மானத்துக்கு ஒரு பங்கம்னா அவ அடங்க மாட்டான், பத்திரகாளியா மாறிடுவான். திருந்தி திருந்தி ஒரு மனுஷனா வாழ்றதுக்கு வழிய பாருடா.
<laughs> இதுக்கு மேலே அவன் திருந்தாம இருக்க மாட்டாமா, திருந்திடுவான் அனன்யா.
என்ன மாப்பிள, கத்தியாலே கையாலே தாக்கியிருந்தா கூட என்னால காயம் ஆறி இருக்கும் போல இருக்கே. என் மச்சினச்சி பேச்சால தாக்கிட்டா போல இருக்கே. செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தது ஒரு ஒரு வார்த்தையும். எனக்கு அப்படிதான் இருந்தது. மாப்பிள்ளைக்கு எப்படியோ. அது சரிம்மா, கார்த்திக் ஒண்ணு தனியா விட்டுட்டு போறானேன்னு நான் கூட கொஞ்சம் பயந்தான். ஆனா இப்பதானே தெரியுது, அவனோட பாதியில உன்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கான். அதான்.
ம், ஆமா மாமா. என் மாமானா சும்மாவா? என்னை தனியா விட்டுட்டு போறான்னா விஷயம் இல்லாம விட்டுட்டு போக மாட்டாரே.
நான் கூட என்னடா எனக்கு இப்படி ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு போயிட்டானே, நம்ம கொஞ்சம் கண்ணு கருத்துமா பாத்துக்கணுமேனு ஒரு பொறுப்போட இருக்கணுமேனு பயத்தோட தான் இருந்தேன். ஆனா நீ ஒட்டு தாக்கிட்ட அனன்யா, சூப்பர். இந்நேரத்துக்கு மாப்பிள்ள சார் திருந்திருக்கணும். திருந்துவாரா இல்லையான்னு தெரியல. மாப்பிள்ள சார் எப்படி வசதி? என்னங்கடா நீங்களா அப்படி பேசிட்டா நான் திருந்திருவேனா? நீங்க வேணா பாத்துக்கிட்டே இருங்கடா என்ன நடக்குதுன்னு. அது சரி, கார்த்திக் கை நீட்டல, கார்த்திக் கையால உதப்பட்டாதான் மாப்பிள்ள சார் திருந்துவாருன்னு நினைக்கிறேன். போயிடுடா, இல்ல நானே சும்மா இருக்க மாட்டேன், பாத்துக்க. போயிடு. கார்த்திக்கோட அத்தை பையனாச்சுன்னு தான் இவ்வளவு பொறுமையா நின்னு பேசுறேன். இல்ல எப்பவும் நான் உன்னை பதம் பார்த்திருப்பேன். போயிடு. உங்க எல்லாருக்கும் ஒரு நாள் முடிவு கட்டேன்டா. இன்னைக்கு வேணா இவன் என்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம், எல்லா நாளும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. கட்டுறேன், முடிவு கட்டேன்டா. முடிஞ்சா என்ன பண்ண முடியுமோ பண்ணு. சரிதான் போடா. அது சரி, இது எங்க வீட்டு பொண்ணு அனன்யா தானா?
மாமா.
நம்ப மாட்டேமா, மாமான்னு கூப்பிடுற உன்னை நம்பவே மாட்டேன். புலி மாதிரி போட்டு தாக்குனா தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டியா அவனை. நெஞ்சில தில்லும் கண்ணுல கோவமும் கையில கத்தியுமா. அப்பா அனன்யா தானா இது? ஒரு நிமிஷம் நானே ஸ்டன் ஆயிட்டேனா பாத்துக்கேன்.
மாமா, ஆமா மாமா. அப்புறம் கார்த்திக் மாமாவோட பொண்டாட்டினா சும்மாவா? எனக்கு கொஞ்சமா அது தைரியமும் வீரமும் இருக்கணும்ல.
ஐயோ கொஞ்சமா பா, முழு உருவமா நிக்கிறமா. கார்த்திகோட முழு உருவமா நிக்கிற நீனு.
ஏ அனன்யா, சூப்பர் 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 டி. சும்மா போட்டு தாக்கிட்டடி நீனு. ஏட்டி அக்கா, நீ எப்படி வந்த?
அடியே பொண்ணுக்குட்டி, நீ எப்படி வந்த?
ஏம்மா, நீ அனன்யா எங்கன்னு கேட்ட, பின்னாடி இருப்பாளோன்னு நான் நினைச்சேன்னு சொன்னேன். நீ வந்ததும் பின்னாடி நானும் வந்துட்டேன். வந்த இடத்துல செம்மையா ஒரு ஆக்ஷன் சீன் பார்த்தையா. நல்ல வேளை இதை நான் மிஸ் பண்ண இருந்தேன். அனன்யா சூப்பர் டி, பின்னி படல் எடுத்துட்டேன். பா, அனன்யா தானான்னு எனக்கே ஒரு நிமிஷம் ஆச்சரியமாயிடுச்சுன்னா பாத்துக்கே.
ஆமாண்டி பொண்ணுக்குட்டி, நானும் அதேதான், அதே ஆச்சரியத்துலதான் நின்னுட்டேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஓட்டுறீங்களா?
சேச்சா அப்படிலாம் இல்லம்மா அனன்யா, உண்மையை தான் சொல்றோம். நீங்க இருந்த வரைக்கும் எப்படி இருந்த, கார்த்திகோட பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கேன்னு எங்களுக்கு பெரிய ஆச்சரியம் தான்.
ஆமாண்டி அனன்யா, எல்லா விஷயத்துக்கும் பயந்து பயந்து இருந்தவன் இன்னைக்கு ஒருத்தன் கத்தியோட வந்து நிக்கிறான். கொஞ்சம் கூட உன் கண்ணுல பயம் இல்லாம அவன் கிட்ட இருந்து கத்திய புடுங்கி அவனையே சொர்க்கத்துக்கு போன பாரு. வேற level D. All credits goes to my Karthik மாமா. ஆமாண்டி அனன்யா, அது என்னமோ 100% உண்மைதான். கார்த்திக் மாமா தான் thanks சொல்லணும் பாத்துக்க. மாமா வரட்டும், வந்தவனே இங்க நடந்த விஷயத்த பா, எப்படி ஒண்ணு விடாம சொல்றேனா இல்லையான்னு பாரு. வேணாண்டி அக்கா, எதுவும் சொல்ல வேணாம். இங்க நடந்த எந்த விஷயமும் மாமாக்கு தெரிய வேணாம்.
அனன்யா என்னம்மா பேசுற? அப்படிலாம் இல்ல, கார்த்திக் கிட்ட சொல்லி ஆகணும்.
இல்ல மாமா, அவர் அசோக் அண்ணாவை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னு ரொம்ப உறுதியா இருக்காரு மாமா. இப்ப நம்ம இங்க நடந்த விஷயத்த அவர்கிட்ட சொன்னா கண்டிப்பா அவர் டிசப்பாயிண்ட் ஆயிடுவார். வேணாம் மாமா, அவர் போக்குல போகட்டும், கொஞ்ச நாள் போகட்டும், போனதுக்கு அப்புறம் நம்ம சொல்லிக்கலாம். அது வரைக்கும் நீங்களும் சொல்லாதீங்க ப்ளீஸ், சரிங்களா மாமா? ஏட்டி அக்கா நீயும் தாண்டி.
<laughs> பரவாயில்ல அனன்யா, ரொம்பவும் பக்குவமாவே பேசுறியே. சரி, நாங்க கார்த்திக் கிட்ட எதுவும் சொல்லல, போதுமா?
Thanks மாமா. ஏட்டி அக்கா நீயும் தான். மாம் சொல்லிட்டார்ல, அவர் பேச்சுக்கு மறு பேச்சு பேசுவேனா என்ன? நானும் தான் சொல்ல மாட்டேன். அது போதுண்டி அக்கா. சரி சரிடி, முதல்ல அந்த கத்திய தூர போடி, பார்க்கவே பயமா இருக்கு. இல்லடி அக்கா, நல்லா ஷார்ப்பா இருக்கு. அம்மா வேற கத்தி ஷார்ப்பா இல்ல இல்லன்னு கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, இத கொடுத்தா அவங்களுக்கு வெங்காய தக்காளி கட் பண்ண யூஸ் ஆகும்டி அக்கா. அது சரிதான். சரி சரி, கொண்டு போய் அதை அம்மா கிட்ட கொடுங்க மேடம், போங்க. இப்பவாது உள்ள போடி. கவலைப்படாதீங்க அக்கா, இப்ப நான் கண்டிப்பா உள்ள போயிடுவேன். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணணும்ல, இது இப்ப உங்களுக்கான டைம் இல்ல. நான் போறேன்டி அக்கா. ஏய் உன்ன, ஐயோ அம்மா நான் இல்ல, நான் போறேன் மாமா, நான் போறேன் மாமா.
என்னடி உன் தங்கச்சி இப்படி விரட்டி விட்டுட்டா?
ஐயோ நானா விரட்டி விட்டேன், அவளே நம்ம தனியா இருக்கட்டுமேனு ஓடிட்டா.
அப்போ தனியா இருந்துடலாமா?
ஐயோ மாம்ஸ் உனக்கு போயா.
<laughs> சும்மா சொல்லி என் பூனைக்குட்டி, பாத்தியா என் மச்சினிச்சியோட தைரியத்தை, என் சகல எப்படி ட்ரெயின் அப் கொடுத்துருக்கான்ட்டு.
ஆமாய்யா மாம்ஸ், என் தங்கச்சி அனன்யா தானே. எனக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிடுச்சுன்னா பாத்திக்கேன். அப்பா எத்தனை நாள் தெரியுமா நான் சொல்லியிருக்கேன், ஏய் இப்படி இருடி, இப்படி பேசுடி, தைரியமா இருடின்னு. அப்பெல்லாம் மாறாதவன் இன்னைக்கு கார்த்திக் மாமா சொல்லி மாறி இருக்கானா பெரிய விஷயம் தான் மாம்ஸ்.
<laughs> அடிய பூனைக்குட்டி, இதெல்லாம் சொல்லி மாறக்கூடிய விஷயம் இல்ல.
அப்போ
கார்த்திகோட ரத்தம் அனன்யா உடம்புல ஓட ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம்.
யோ மாம்ஸ் போயா.
என்னடி உண்மையை தாண்டி சொல்றேன். அங்க ஓகே, இங்க எப்படி?
இங்க ஆல்ரெடி நான் தைரியமா தான் இருக்கேன், ஒரு ரத்தமும் ஓட வேணாம் விடு.
இல்லடி, நீ தைரியமா இருக்க, நான் தைரியமா இல்லல்ல. அப்ப உன் தைரியம் எனக்கும் வரணும்ல.
யாருக்கு? உனக்கு தைரியம் இல்ல, இதை நான் நம்பணும். போயா.
சரிடி, அதெல்லாம் இருக்குது இருக்கட்டும், இப்ப எதனா பார்த்து செய்டி.
பார்த்து தானே செய்யறேன். போய் நீ ரூம்ல படுத்து தூங்கு, நான் என்னைய கூட படுக்க போறேன். போயா.
அடிய பூனைக்குட்டி.
லவ் you moms. இப்போ இது போதும், மித்ததை நாளைக்கு பார்த்துக்கலாம். சரி.
போட்டு விடு, உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரம் இல்ல. ஒத்திகையா பார்த்து புட்டா மெத்தை கூச்சமில்ல.
பள்ளிவாசல் திறந்தாய், பள்ளி திறந்தாய், பள்ளி அறை வர நேரம் இல்லையா?
அம்மா செல்வா வரான்னு நினைக்கிறேம்மா, நீ சொல்லு. நானா சொல்லலடி, நீயே சொல்லு. ஐயோ அம்மா, இதை போய் நான் எப்படி சொல்ல முடியும்? நானா சொல்ல முடியாது, நீ சொல்லு. என்னடி விளையாடுறியா? நீ தானே முடிவு பண்ண, நீயே சொல்லு. எனக்கெல்லாம் சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஐயோ அம்மா, நீ இப்படி சொன்னா எப்படி? சொல்லுமா. இங்க பாருடி, நீ சொல்றதுனா சொல்லு, எனக்கெல்லாம் சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் சொல்ல மாட்டேன்.
என்ன ரெண்டு பேருக்கும் காலையில சண்டை ஆரம்பிச்சிட்டீங்களா? என்ன கேட்கறல, திரு திரு முடிச்சிட்டு இருக்க? என்னாச்சுமா? என்ன இவ எதனா பண்ணிட்டு இருக்காளா என்ன?
ஆமாண்டா, என்கிட்டயே வந்துரு. என்ன குறை சொல்றதுக்குன்னா முன்ன வந்துருவேடா. உனக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன் பத்தியா, என்ன நீ குறை தான் சொல்லுவ. ஏன் சொல்ல மாட்டேன்? சொல்லு.
<laughs> என்னது எனக்கு நல்லது? அதுவும் நீ நினைக்கிற. ஐயோ அதான் போல இருக்கு, காலையில இருந்து வெயில் விட்டு விட்டுன்னு விட்டுதோ.
டேய் செல்வா, அவ உண்மையை தான் சொல்றா.
என்னம்மா என்ன எனக்கு நல்லது? அது இவ என்னன்னு எனக்கு புரியல, சொல்லுங்க.
அது அக்காவே சொல்லுவா, கேளு. ஸ்வேதா சொல்லுடி. இல்ல இல்ல, அம்மாவே சொல்லுவாங்க, அம்மா கிட்டே கேளு.
என்ன ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கீங்களா? நீ நானும் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப யாராவது ஒரு விஷயம் என்னன்னு சொல்றீங்களா இல்லையா?
டேய் மாமா, இந்த காஃபி கேட்டல.
ஆமா ஆமா கொடு. இங்க இவங்க வேற தலைவலியை இன்னும் அதிகமாக்கிட்டாங்க. காஃபி குடிச்சா மட்டும்தான் ரிலாக்ஸ் ஆகும். கொடு.
தலைவலியா? ஏன் என்னாச்சு? அண்ணி தலைவலியா? டேய் என்னடா, நாங்க இப்போ உனக்கு தலைவலியா உண்டாக்கணும்?
ஆமா ஏதோ விஷயம்ன்றீங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நீ நானும் சொல்லிக்கிறீங்க தவிர என்ன விஷயம் இது வரைக்கும் சொல்லல. நான் வந்து நின்று அரை மணி நேரம் மேல ஆயிடுச்சு.
ஓ அதுவா, என்ன நீ இன்னும் சொல்லலையா நீங்க? சொல்றேன், இப்ப சொல்லிடுறேன். ஸ்வேதா சொல்லிட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு, நான் போறேன். ஐயோ ஏம்மா, நீ என்னம்மா என்ன விட்டுட்டு போற? நம்ம வீட்டுல தானே இருக்கேன், அது இவங்க கூட தானே இருக்க, அது என்ன உன்னை தனியா காட்டை விட்டுட்டு போறேன் விட்டுட்டு போறேன்னு கேக்குற? நீ விஷயத்த சொல்லிட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு. நான் போயிட்டு நேரம் எது நல்லா இருக்குன்னு பார்த்து குறிச்சிட்டு வரேன்.
நேரமா? எதுக்குமா? என்ன விஷயமா?
அத உங்க அக்கா கரியா சொல்லுவா. ஸ்வேதா கேக்குறான்ல சொல்லு. ஐயோ ஏம்மா, என்ன இது, அம்மா விட்டுட்டு போயிடுச்சே. ஆஹா, ராட்சசி வேற இங்க நிக்கிறாளே. சரி சொல்லணும், வேற வழி இல்லையே, இல்லைன்னா இவ நம்மள ஆஞ்சி எடுத்துருவாளே. அண்ணி அது சரி, இவ கூப்பிட்டாலே என் காதுல சங்கூதுற மாதிரியே இருக்கு. கூப்பிட ஆரம்பிச்சிட்டாலே என்னன்னு கேட்டு தொலைவும். சொல்லுமா ஐஷு. என்ன நீ விஷயத்த சொல்ல வந்துட்டு இப்படி சொல்லாம நின்னுட்டு இருந்தா எப்படி? என் மாமா ரொம்ப பாவம்ல, சொல்லுங்க நீ. சொல்றேன்.
என்னதான் விஷயம்? எதுக்கு இப்படி என் மண்டையை வெடிக்க வைக்கிறீங்க? என்னன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்லடா, உனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
ஓ ஃபர்ஸ்ட் நைட்டா? என்னக்கா சொன்ன? ஃபர்ஸ்ட் நைட்டா? அதுவும் இன்னைக்கா?
ஆமாண்டா.
டி சிட்டு
சொல்றேன் மாமா.
டி சிட்டெரும்பு, இது உனக்கு எப்பயோ தெரியுமா?
அது சரி, என்ன பண்றான் இவன்? ஐயோ நைட்டு வரதுக்குள்ள இப்பவே.
டி சிட்டெரும்பு
டேய் செல்வா, நான் இங்க தாண்டா இருக்கேன்.
இருந்துக்கா.
இருந்துக்காவா? டேய் அம்மா நல்ல நேரம் குறிக்க போயிருக்காங்க, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருடா.
அதெல்லாம் எங்களுக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். இந்த நேரம் கூட நல்ல நேரம் தான். என்னடி சிட்டு?
ஆமாண்டா மாமா, நமக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். அண்ணி கிடக்குறாங்க, அவங்க சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்காத.
அதெல்லாம் யார் வாங்குறா? அவ கிடக்குறா. அடி சிட்டு.
வாடா காத்தடிக்கு வா மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ளே ஒட்டிக்க மாமா, உன் கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
நீ கட்டும் சேல மணிபுர நான் கசங்கி போனேண்டி, ஓ எலும்பு சம்பட நிறகெடுப்புல கிறங்கி போனேண்டி. அடியே சுடான மழையே கொடை போல் நனைஞ்சுக்கலாமா கொடியே. கட்டிப்பூடி கட்டுப்படி மூன்றாம் பாலில் முன்னோர் சொன்னபடி.
Hi dears, good evening.
Hi friends, good evening பா. இன்னைக்கான பர்த்டே விஷஸும் வெட்டிங் விஷஸும் சொல்லலாமா? இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Kalicharan bro, Sathya sister.
Wish you wedding happy anniversary Kalicharan bro, Sathya sister.
Charan bro, Sathya sister, நீங்க ரெண்டு பேரும் லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க அவங்க ஹஸ்பண்ட் எனக்கு பர்த்டேன்னு சொல்லியிருக்காங்க. நேம் மென்ஷன் பண்ணல. அவங்க ஐடியில நந்தினி வேல்முருகன் இருக்கு. ஸோ I think Velmurugan நினைக்கிறேன். நாம அதையே வச்சு விஷ் பண்ணிடுவோம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Velmurugan bro.
Wish you many more happy returns of the day Velmurugan bro.
Velmurugan bro, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ப்ரோ. ப்ரோ, நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க, அவங்க நேம் கீதான்னு நினைக்கிறேன். கீதா சிஸ்டரோட சன் அவர் வந்து 12th ஸ்டாண்டர்டுக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ ஆல் the best சொல்ல சொல்லி கேட்டிருக்காங்க. கிருத்திஷ் கண்ணா, கிருத்திஷ் கண்ணா, நீங்க 10th ஸ்டாண்டர்ட்ல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை விட அதிகமாக 12th ஸ்டாண்டர்ட்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும். உங்க எஃபெக்ட்டை நல்லா கொடுங்க. So all the best dear.
Satish கண்ணா, உங்க அம்மா சொன்னபடி நாங்க உங்களுக்கு ஆல் the best சொல்லிட்டோம். நாங்க மட்டும் இல்ல, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபேமிலி எல்லாருமே உங்களுக்கு ஆல் the best சொல்லுவாங்க. நீங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும், அதுக்கான எஃபெக்ட் நல்லா கொடுங்க, ஓகேங்களா? உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்கடா.
Okay dears, bye.
Okay friends, பாய்ப்பா.